இது சாதாரண கொலை இல்ல. மொத்தம் மூணு மர்டர்ஸ் ஒரே பேட்டர்ன்ல பண்ணியிருக்கான்.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. ஸோ இப்போ டாக் ஆஃப் the down அப்படின்றத தாண்டி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மேனனுடைய பெயர் தான். அவங்க ரீசெண்டாக பண்ண ஒரு சம்பவம் தான் இப்போ எல்லாம் அவங்க மேலே தான் தப்பு இருக்குது, அவங்க வந்து தலைமறைவா இருக்கிறாங்க, அவங்க மேலே அரெஸ்ட் வாரண்ட் வந்து இருக்குது, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இவங்க தான் இப்போ பெண்டிங்ல இருக்கிறாங்க, அது வந்து எப்படியாவது ஜாமீன் கிடைச்சிடாதான் வெயிட் பண்றாங்க, அதனால தான் தலைமறைவெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான ஒரு விஷயம் தான். இதே போல பல இன்சிடென்ட்ஸ் வந்து தினசரி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ட் இது எந்த பக்கம் நியாயப்படுத்தியும் நான் வந்து பேசல. ஜென்ரலா நீங்க ஒரு சினிமா பிரபலமா இல்லாம சாதாரணமா இருக்கக்கூடிய ஒருத்தவங்கள யோசிச்சு பாருங்க. இவங்க வந்து கொச்சியில வந்து ஒரு பப்ல போயிட்டு ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஒரு ஒருத்தவங்களுடைய சோசியல் லைஃப்ன்றது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. If in case government ஏதாவது ஒரு ரூல் போட்டிருக்கிறாங்க அப்படின்னும் போது அதை நம்ம மீறினாதான் தப்பு. அதை மீறி பண்றது யாரா இருந்தாலும் தப்பு தான். அது சினிமா பிரபலமா இருந்தாலும் சரி, இல்ல யார் சாதாரண மக்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து நடக்கக்கூடிய ஒரு பப்ல போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கசின்ஸோட போயிட்டு அவங்க அவங்களுடைய சோசியல் லைஃப் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு நடிகை அப்படின்ற காரணத்துக்காகவே அங்க பக்கத்துல இருக்கக்கூடியவங்க அவங்களை கொஞ்சம் கிண்டல் பண்றது, பாரு நடிகை lakshmi menon வந்திருக்காங்க, அவங்க ட்ரிங்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் சோஷியல் லைஃப்ல வந்துட்டாலே, அதாவது பப்ளிக் லைஃப் அப்படின்னாலே அஃப்கோர்ஸ் ஒரு ஒருத்தரும் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் நம்ம வந்து தாங்கிட்டு தான் போறது அப்படின்ற மாதிரி நடிகர்களா இருக்கட்டும் இல்லை பொலிட்டிக்கலா இருக்கட்டும், எந்த மாதிரியான ஒரு செலிபிரிட்டியா இருந்தாலும் அது எல்லாருமே அவங்களுக்கு பழகுன ஒரு விஷயம் தான். பட் ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் பர்சனலா இருக்கும். அவங்க ஒரு இடத்துல தனியா அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கசின்ஸோட வந்திருக்கிறாங்க, அங்க அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அங்க நீங்க தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் வருது, அதுக்கப்புறமா அது ஓகே அப்படின்ற மாதிரி போறாங்க, மறுபடியும் கமெண்ட் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் டார்கெட் பண்ணி lakshmi menon டார்கெட் பண்ணி ஒருத்தவங்க ரொம்ப பூசப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, போதையில வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஒன்று சண்டை போடுறதா இருக்கும், இல்ல பக்கத்துல இருக்கிறவங்கள வந்துட்டு கிண்டல் பண்றது. அதுவும் நடிகை ஒருத்தவங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னும் போது அவங்கள எந்த அளவுக்கு டார்கெட் பண்ணி பேச முடியுமோ கொச்சையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய அவங்க பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், கசின்ஸ் எல்லாருக்குமே கோவம் வந்திருக்கு, அவங்களுக்கு கூட கோவம் வந்திருக்கு. பதில் கேட்கும் போதுதான் அது கொஞ்சம் அந்த இடத்துலயே கொஞ்சம் பிரச்சனை மாதிரி ஆயிட்டு அது கூட கொஞ்சம் சால்வ் ஆயிட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமும் கமெண்ட் பாஸ் பண்ணதுனாலதான் இந்த என்ன சொல்றது ரேசிங் வந்து நடந்திருக்குது. ஸோ ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போய் பிடிச்சி அண்ட் அவங்களுக்கு அப்பவும் விடாம அவங்க போதையில இன்னமும் பேசி அதனாலதான் சண்டை நடந்திருக்குது. இதை வந்து ஒரு நடிகை உட்காந்து அவங்க அடிக்கிறதெல்லாம் அப்படியே மனக்குளிர பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பொம்பளையா வந்து உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு அப்படிதான் பேசுவாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் நீங்க போகணுன்ற மாதிரி ஒரு சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அவங்க கூட வந்து நாலு பேர் சேர்ந்து போயிருக்கிறாங்க. அண்ட் அவங்களே வந்து ஹோட்டலுக்கு எதுக்கு போனாங்களோ அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள். எங்க உங்க வீட்டுல பொண்ணு, எங்க வீட்டு பொண்ணுங்களா உடனே தண்ணி அடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. தண்ணியோ இல்ல ஹோட்டலுக்கு நார்மலா போயிருக்கிறாங்களோ அங்க ஒருத்தவங்க தன்னை வந்து தாக்குற விதத்துல பேசுறாங்க அப்படின்னும் போது அதுக்கு பதிலடி கூட சொல்லக்கூடாதா? பதிலடி சொன்னது வரைக்கும் ஓகே தான், கை அடிதடிப்பானது தப்பு தான். ஆனா அவங்க எந்த அளவுக்கு பேசி இருந்தா இது நடந்திருக்கும் அப்படின்றது பக்கம் ஏன் யாருமே யோசிக்க மாட்டீங்க? நடிகையா இருந்தா என்ன நடந்தாலும் கம்முன்னு அமைதியா இருக்கணும். அவங்களுக்கு வந்து எவ்வளவு ஹர்ட்ஃபுல்லா இருந்தாலும் அதை வந்து அவங்க காட்டிக்கவே கூடாது அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடியவங்களுடைய நடிகையும் கிடையாது, ஒரு பொண்ணா இருந்தாலே இப்படிதான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. அண்ட் அங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கூட இருக்கிறவங்க பிரதரா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம். ஃப்ரெண்டு வந்தாலே உடனே அவங்க பாய் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருக்கிறாங்க அப்படின்ற வேற ஸ்ட்ரெஸ் பண்ணி எல்லாம் ஒரு சில பேர்லாம் பேசிட்டு இருக்காங்க. இருந்துட்டு போட்டுமே அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆண்ல நண்பர்கள் இருந்தாங்கன்னா பாய் ஃப்ரெண்ட், பெண்ல நண்பர்கள் இருந்தாங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்டு. ஸோ அவங்க அங்க போயிருக்கிறாங்க. அவங்கள பேச பத்தி பேசும்போது தன்னுடைய நண்பனை வந்து ஒருத்தவங்க பேசிட்டாங்களே போது இன்னொரு ஒரு நண்பன் எடுத்து அங்க வந்து பார்ல எல்லாம் சண்டை போட்டதே இல்லையா, எப்படி என் நண்பனை வந்து நீ தப்பா பேசுவேன்ட்டு அப்பெல்லாம் வந்து யாரும் எதுவும் கேட்கல, எப்படி நீ வந்து உன் நண்பன் பேசினான்றதுக்காகலாம் அடிக்க போவேன்னு. ஒரு ஆணுக்கு ஆண் போய் சண்டை போட்டா அது பரவாயில்ல, ஒரு பெண்ணுக்காக ஒரு ஆண் போய் சண்டை போட்டா உடனே அந்த பொண்ணு மேல இருக்கக்கூடிய மோகத்துல போய் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. இல்ல தன்னுடைய ரொம்ப ஹர்ட் பண்ற விதத்துல பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு பொண்ணே வந்து எதிர்த்து கேள்வியோ இல்லைன்னா அதை வந்து டிஃபெண்ட் பண்ணி பண்ணாங்கன்னா ஒரு திமிர்ல பண்றாங்க, போதையில பண்றாங்க அப்படின்னு வேண்டியது. அவங்க வந்து தண்ணிக்கு அடிக்ட் ஆயிட்டாங்களா இல்லையா அதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. அது அவங்க குடிக்கிறதா இருந்தாலும் சரி, என்ன பண்றதும் சரி, அவங்க லைஃப் அவங்களே வந்து நல்லபடியா வச்சுக்கணும்னு நினைச்சாலும் இல்ல ஸ்பாயில் பண்ணிக்கினாலும் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஒரு பொண்ணுன்ற ஒரு காரணத்துக்காக இங்க பல பேர் வந்து அவங்களை டார்கெட் பண்ணி பேசுறது தான் கொஞ்சம் கூட சரியில்லை. அது வந்து அதுவும் கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கக்கூடிய நிறைய ஜேர்னலிஸ்டே பண்றாங்க. அவங்க இதுல எப்ப பார்த்தாலும் வேற நான் வந்து பெண்களுக்கு துணையா இருக்கிறவன், பெண்களுக்கு சப்போர்ட் பண்றேன், பெண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம்னு பேசக்கூடியவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு நடிகையா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுன்ற காரணத்துக்காக அவங்கள தாக்கி பேசுறதுன்றது சரி கிடையாது. அப்கோர்ஸ் அடிச்சது எல்லாமே தப்பு தான். அது வந்து யாருமே இங்க வந்து நியாயப்படுத்தி எல்லாம் பேசல. அவங்க அங்க போனாங்கன்றதுக்காக தப்பா ஒருத்தவங்களை பேசாதீங்க அப்படின்றதுக்காக தான். அண்ட் அவங்க தலைமறைவா இருக்கிறாங்களா அப்படின்றது வந்து இன்னும் இப்போ வரைக்கும் இன்னும் அவங்க மேல எந்த ஒரு இதுவும் போகல. அதுக்கான டீலிங் வந்து ஐ மீன் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் எஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க வெறும் நாலு ஆண்களோட மட்டும் இல்ல, அவங்களோட இன்னும் கொஞ்சம் பேர் கேர்ள்ஸும் இருந்தாங்க. எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனை வந்ததுன்னா முதல்ல அவங்கள வந்து த போக விடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்கள வந்து கிளப்பி விட்டுட்டாங்க. அன்பார்ச்சுனேட்லி லக்ஷ்மி மேனனும் அதுல கிளம்ப வேண்டியவங்க தான். பட் வீடியோல வந்து இருக்கிறதுனால இப்போ அவங்க பேர் இந்த இதுல மாட்டி இருக்குது. அண்ட் பெண்கள் அப்படின்றவங்க இதே போலதான் சென்னையில இங்க நடந்தது. நடுராத்திரியில ஒரு லேடிஸ் கேர்ள்ஸ் எல்லாம் இருந்துட்டு ஒரு கார்ல வந்து டிராவல் பண்ணாங்க. அப்போ இன்னொரு ஒருத்தவங்க வந்து டிராவல் பண்றவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ற விதத்துல பண்ணும்போது அப்போ பெண்களுக்கு சப்போர்ட்டா பேசின பல பேர், எப்படி வந்து ஒருத்தவங்க நைட்ல டிராவல் பண்றாங்கன்றதுக்காக நீங்க அந்த பொண்ணுங்க கிட்ட போயிட்டு இது பண்ணுவீங்க அப்படின்லாம் சப்போர்ட்டா பேசின பல பேரு இப்போ இந்த விஷயத்துல அப்படியே மாத்தி பேசுறாங்க. ஸோ அதாவது கேஸ் டு கேஸ் அவங்க வந்து மாறிப்பாங்க. இதுல வந்து ஏன்னா இதுல நடிகை அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக அப்படின்றதுதான். இதுவே வேற ஒரு நடிகையா இருந்தாங்கன்னா, நல்ல ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸோட இருக்கக்கூடிய ஒரு நடிகையா இருந்திருந்தாங்கன்னா இப்படி பேசுவாங்களான்றதும் டவுட்டு தான். ஏன்னா அப்படி பேசினாங்கன்னா இவங்க மேல உடனே கேஸ் வந்துடுமே அப்படின்றதுக்காக இவங்க எல்லாம் என்ன கேஸ் போட போறாங்க, இவங்கெல்லாம் நம்மள வந்து என்ன தாக்க போறாங்கன்ற ஒரு மிதப்பையில பேசுறாங்களான்னு தெரியல. யாரா இருந்தாலுமே உங்க வீட்டு பொண்ணா முதல்ல பாருங்க. ஐயோ எங்க வீட்டு பொண்ணுங்க நடிக்க வர மாட்டாங்க, எங்க வீட்டு பொண்ணுங்க இப்படி ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, எங்க வீட்டு பொண்ணுங்க இப்படி போக மாட்டாங்க வரமாட்டாங்க அப்படின்றதுக்காக இல்ல. பொதுவாகவே ஒரு வாக்கியம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது என்ன சொல்றது, ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானே வளரும்ட்டு. அந்த மாதிரி உங்களுடைய பொது புத்தி எப்படி இருக்குதோ அதுக்கேத்த மாதிரி தான் உங்களுடைய லைஃபும் சரி, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுதும் எல்லாமே நல்லபடியே அமையும். ஸோ அதனால தான் பிள்ளைய மட்டும் நல்லா பார்த்துக்கணும். அடுத்தவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் வந்து என் வாய் இருக்குதுன்றதுக்காக எப்படி வேணா பேசுவேன்ற மாதிரிலாம் பேசாதீங்க. ஸோ அதனால வாய் இருக்குன்றதுக்காக நான் எப்படி வேணா பேசுவேன் அப்படின்லாம் வந்து பேசாதீங்க. அண்ட் இது வந்து அவங்க சைட்ல ஆக்சுவலி தப்பு இருக்குது, அதை சும்மானா வந்து அவங்க மறைச்சிட்டு எல்லாம் போக முடியாது. ஏன் அவங்க மேல தப்பு இருக்கிறதுனாலதான் அவங்க அடியும் வாங்கினாங்கன்றதும் அவங்களுக்கும் தெரியும். பட் ஸ்டில் அதுக்கப்புறம் அடி வாங்கிட்டோன்றதுக்காகவும் அண்ட் அவங்க கிட்ட வீடியோ ப்ரூஃப் இருக்குன்றதுக்காகவும் தான் இப்போ வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ எஃப்ஐஆர்னால தான் இப்போ ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. அண்ட் கொச்சியில வந்து அவங்க வந்து ஈவன் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து அந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இது வந்து வீடியோ எடுத்து லக்ஷ்மி மேனனுக்கு அனுப்புனாங்க அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா lakshmi menon எதிர்க்கவே இது நடந்ததுன்னு ஒரு பக்கமும், அண்ட் லக்ஷ்மி மேனனே எகிரி வந்து அடிச்சாங்க அதை தான் நாங்க வீடியோ எடுத்தோம் அப்படின்னு. உண்மையாலே அவங்க வந்து எங்க மேல தப்பு எதுவுமே இல்லைன்னா எதுக்கு வீடியோ ஆன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கணும், எப்படி அவங்க வந்து தாக்க போறாங்கன்றது தெரிஞ்சுதான் அவங்க வந்து வீடியோ வந்து ஆன் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த வீடியோல அவங்க பேசின பேச்சு எதுவுமே ரெக்கார்ட் ஆகல. அதுக்கு முன்னாடி அவங்க பேசினதுக்கான வீடியோ ஏதாவது lakshmi menon எடுத்திருந்தாங்கன்னா அப்போ இவங்களுக்கு வந்து என்ன நடந்திருக்கும்னு அவங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு பக்கத்தை இது மட்டும் வச்சுட்டு எப்பவுமே ஒரு கேஸ் வந்து ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, போலீஸா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி. அதே போல நம்மளும் கொஞ்சம் யோசிக்கணும், ஒரு சைடு மட்டும் கேட்டுட்டு பண்ணாம ரெண்டு சைடுமே என்ன நடந்தது அப்படின்றது. அண்ட் இப்போ ஆனா உண்மையான இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நடிகை இல்ல பிரபலம் அப்படின்றதுக்காகலாம் எதுவுமே ப ஓகே விட்டுருங்கப்பா அப்படின்லாம் சொல்லாம ஆக்ஷன் யார் கொடுத்தாலுமே இந்த மாதிரி கேஸ் எடுப்போம், கேஸ்க்கான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி கேரளா போலீஸ் பண்றது உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். அவங்க யாரா இருந்தா என்ன, அவங்க ஒருத்தவங்க லீகலி தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அதை நாங்கள் வந்து கண்டிப்பா விசாரிப்போன்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. மேபி விசாரணைக்கு அவங்க வரும்போது அவங்க சைட்ல இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்க சொல்லும் போது அண்ட் ஆல்சோ அதுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து அவங்க செக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உண்மை தெரிய வரும். அண்ட் நான் வந்து லக்ஷ்மி தப்பே பண்ணல, உண்மை விளம்பி அப்படின்லாம் சொல்லவே இல்லைங்க. அவங்க தப்பு பண்ணியிருந்தாலுமே கூட வெறும் ஆண்மகனுக்கு மட்டும் இந்த பக்கம் சப்போர்ட் பண்றவங்க ஒரு நடிகைன்றதுக்காக இந்த பக்கம் கொச்சையாவும் பேசாதீங்கன்னு தான் சொல்றேன். நீங்க திட்டுங்க, இல்ல உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, ஆனா கொச்சையான வார்த்தையில சொல்லாதீங்க. அது வந்து இன்னொரு ஒரு ஜென்ரேஷனுக்கு இல்ல பார்க்கக்கூடிய யூடியூப்பை பார்க்கக்கூடிய அந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த ஆண்களா இருக்கட்டும் இல்ல பெண்களா இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்க தேவையில்லாத தப்பான வார்த்தைகளையும் தப்பான விஷயத்தையும் புகுத்தாதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. அண்ட் இந்த கேஸ் வந்து இப்போ என்ன சொல்றது, ஆல் இண்டியா லெவல்ல பேசப்படுற அளவுக்கு இப்போ வந்திருக்குது. இதை விட முக்கியமான நிறைய விஷயங்களும் காத்துட்டு இருக்கு. இவ்வளவு நாள் இவங்க வந்து படம் நடிக்காத போதும் சரி, அண்ட் அவங்க லைஃப்ல இன்னும் வேற எதெல்லாம் நடந்திருக்கும் அப்பெல்லாம் வந்து பேசாதவங்க இது ஒரு விஷயத்த எடுத்து வச்சுட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்க. இதை விட இன்னும் நிறைய நல்ல விஷயங்களும் சரி, ரொம்ப தேவை பேச வேண்டிய தேவையான விஷயங்களும் நிறையவே இருக்குது. ஸோ அதை பத்தியும் கொஞ்சம் சோசியல் இன்ஃப்ளூயன்சர்ஸும் பேசினாங்கன்னா நல்லா இருக்கும். ஒருத்தவங்க கிடைச்சிட்டாங்க, இப்போ அவங்களுடைய தாக்கி பேசினா அது நம்மளுக்கு நல்லா ட்ரெண்ட் ஆகும்ன்றதுக்காக அந்த விஷயம் அந்த கையில எடுத்து அதை ரொம்ப ஒரு நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்றது தான். அண்ட் lakshmi menon ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேயே சினிமாவுக்கு வந்தவங்க. Almost forty thirteen to fourteen இயர்ஸ்ல சினிமாவுக்கு வந்தவங்க. அப்பவே அவங்களுக்கு வந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம படிச்சுக்கிட்டே தான் செட்டில் வந்து ஒர்க் பண்ணவங்க. ரொம்ப இன்னசென்ட்டா இருந்து அதுக்கப்புறமா ஆக்டிங்கை கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலியமா அடுத்தடுத்த படங்கள் வெற்றி படங்களை கொடுத்து அண்ட் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி மேனன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹோம்லி கேர்ள், ரொம்ப ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து வச்சிருக்கிறாங்கன்னா அது அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதான் மலையாளத்துல ஸ்டார்ட் பண்ணி தமிழ்ல கும்கியா இருக்கட்டும் இல்ல சுந்தர பாண்டியனா இருக்கட்டும், இது மூலியமா வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லாருக்குமே தம் தமிழ் சினிமான்ல எந்த ஒரு சினிமாவா இருந்தாலும் சரி அந்த நேரம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு சமயம் தூக்கி மேல கொண்டு போய் நிறுத்தும், அதை அடுத்த சமயம் கீழே இறக்கியும் விடும். அப்படி அவங்களுக்கு இப்ப கீழே இறங்கி இருக்கிறாங்க. அண்ட் ஈவன் அவங்க வந்து யோகி பாபுவோட ஜோடியாவும் நடிச்சிருக்கிற படம் இன்னும் ரிலீஸ் ஆகல. அவங்களும் எப்படியாவது மறுபடியும் விட்டதை பிடிக்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களுடைய அடிக்ஷனோ இல்லைன்னா அவங்களுடைய ஹேபிட்ஸ் ஏதோ ஒண்ணு அவங்கள வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது. அதுல இருந்து அவங்க மீள பார்க்கணும். இந்த ஒரு இன்சிடென்ட் அவங்களுக்கும் ஒரு பாடமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிதடி வந்து தீர்வே கிடையாது. எப்பவுமே நம்ம வந்து லீகலி ஒருத்தவங்களை கொண்டு போறது தான் கரெக்டான ஒரு ஹேண்ட்லிங்கா இருக்கும். அவங்க பேசினாங்கன்னா இவங்களும் வந்து லீகலா அதை கொண்டு போய் இப்படி அவங்க பேசிட்டாங்கன்றதை பண்ணியிருக்கணும். அடிதடியில் இறங்குனதுனாலதான் இவ்வளவு தூரம் அவங்களுக்கும் நெகட்டிவிட்டியாவும் அண்ட் தேவையில்லாத ஒரு பிரச்சனையாவும் அமைஞ்சிருக்குது. ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் எப்பவுமே வந்து கையால ஐ மீன் அடிச்சுக்கிட்டாங்க, மறுபடியும் அடிச்சுக்கிட்டாங்க, பேசுறாங்க அடிச்சிடுவோம், அந்த இடத்துல நம்ம மன திருப்தி ஆயிடுது அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம இன்னும் மனிதர்களாவே பிஹேவ் பண்ணணும்னா, மிருகத்தனம் வராம இருக்கணும்னா எல்லாத்தையும் பேசி தீக்கணும், இல்லைன்னா லீகலி கொண்டு போகணும். தேவையில்லாம கையால் அடிச்சுக்கிட்டு யாரையும் நம்மளுக்கு நம்மளே பிரச்சனையை கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்றது தான் இந்த ஒரு இன்சிடென்ட் நம்மளுக்கு வந்து சொல்லி இருக்கிற விதமா நம்ம எடுத்துக்கலாம். லேர்ன் the lesson அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஒரு இன்சிடென்ட்ல இருந்தும். அந்த மாதிரி இந்த இன்சிடென்ட்ல இதை லேர்ன் பண்ணுவோம். மறுபடியும் பெண் ஆண் நடிகை அப்படின்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொன்னது கரெக்டாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அண்ட் இல்லைங்க இப்படியெல்லாம் பாயிண்ட் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.